ஹலோ ஃபெலோ இன்வெஸ்டர்ஸ், இந்த வீடியோவில் நான் எந்தெந்த இடத்துலலாம் கரண்ட் சுச்சுவேஷனில் Investment ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்னு உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். Natco Pharma and Zydus Lifesciences ரெண்டு ஃபார்மா கம்பெனிஸை க்ளோஸாக ஸ்டடி பண்ணி இது ரெண்டுத்தில் எது ஒரு பெட்டர் Investment ஆப்பர்ச்சுனிட்டின்னு டிஸ்கஸ் பண்ணிவிட்டு யூஎஸ் StockMarket இல் எங்கெல்லாம் என்ன பொறுத்த வரைக்கும் Investment ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்னு நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம எங்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி Sailesh Raj Bhan யாருன்னு தெரிஞ்சுப்போம். அவரோட Investment ஸ்டைல் பற்றி புரிஞ்சுக்கிட்டு இவர்கிட்டேருந்து என்னெல்லாம் கற்றுக்கலாங்கிறத நம்ம பார்க்கலாம். நிப்பான் இண்டியா மியூச்சுவல் ஃபண்டில் செவரல் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஒரு ஃபண்ட் மேனேஜர், ஒரு லெஜெண்டரி இன்வெஸ்டர். இவர் கொஞ்சம் அண்டர் ரேட்டட்னு கூட நான் சொல்லுவேன். நான் ரீசெண்டாக அவரோட ஆர்ட் ஆஃப் பிக்கிங் மல்டி பேக்கர்ஸுங்கிற பாட்காஸ்ட்டை பார்த்துருந்தேன். இடி மணியோட யூடியூப் சேனலில் அந்த வீடியோ இருக்குது. அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். அதுலேருந்து நான் கற்றுக்கிட்டதை சில பாயிண்ட்ஸாக உங்களுக்கு லிஸ்ட் அவுட் பண்ணி டிஸ்கஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். சைலேஷ் ராஜ்பனோட இன்வெஸ்டிங் ஸ்டைலே கார்ப் இன்வெஸ்டிங் தான். நம்ம ஏற்கனவே ப்ரீவியஸ் வீடியோஸில் பார்த்துருந்தோம். வேல்யூ இன்வெஸ்டிங்கும் க்ரோத் இன்வெஸ்டிங்கும் ஒரு விதமாக பிளெண்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பேர் தான் கார்ப் இன்வெஸ்டிங். கார்ப்புங்கிறது growth at reasonable prices. So இவர் க்ரோத் அட் ரீசனபிள் ப்ரைஸஸில் ஆஃபர் பண்ணுற அமேசிங் கம்பெனிஸை கண்டுபிடிக்கிறதுல ஒரு வல்லமை மிக்கவர். இவர் பிஇ ரேஷியோவை விட பிஇஜி ரேஷியோ யூஸ் பண்ணி எப்படி Stocks ஐடென்டிஃபை பண்ணலாம், எந்தெந்த இடத்துலலாம் பிஇஜி ரேஷியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணியிருந்தார். அதை பற்றி நீங்கள் கண்டிப்பாக படித்து தெரிஞ்சுக்கணும். நான் பிஇஜி ரேஷியோ பற்றி ஒரு டெடிக்கேட்டட் வீடியோ உங்கள் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் இந்த வீடியோவில் ஆர்ட் ஆஃப் பொசிஷன் சைஸிங் பற்றி பேசியிருக்காரு. அதை பற்றின ஒரு ஷார்ட் கிளிப்பையும் நான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஆர்ட் ஆஃப் செல்லிங், ஒரு கம்பெனி மல்டி பேக்கராக ஆனதுக்கப்புறம் எப்போ விற்கலாம், எப்போ வந்து we should still let the winners run, எப்போ வந்து நம்ம அந்த கம்பெனிலேருந்து எக்ஸிட் ஆகணும், இல்லை கம்பெனியில் ஹோல்ட் பண்ணுங்கிற சில இன்ட்ரிகசிஸ்லாம் அவர் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தார். முக்கியமாக எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பட்டது concentrated portfolio and diversified portfolio ரெண்டுத்துக்கும் ஒரு பேலன்ஸை கண்டுபிடிச்சி எப்படி நம்ம இன்வெஸ்ட் பண்ணணுங்கிறத அவர் டிஸ்கஸ் பண்ணியிருந்தார். அவர் ஆர்ட் ஆஃப் பொசிஷன் சைசிங் பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னு இப்போ ஒரு ஷார்ட் கிளிப் பார்க்கலாம்.
If you get a right quality business at sensible prices, but if you buy only 0.5% of that in your portfolio, it does not help you at all at any point of time. So you have to size it right from so what you're paying and how much quantity you're buying. See, what you're buying and what you're paying is one, and how much you're buying is what really determines your long-term returns.
Our risk factor எப்படி மினிமைஸ் பண்ணணும், அட் the same time அதிக ரிட்டர்ன்ஸை எப்படி நம்ம ஜெனரேட் பண்ணணுங்கிறதுக்கு இந்த பொசிஷன் சைஸிங்கை யூஸ் பண்ணுவேன்னு மென்ஷன் பண்ணியிருந்தார். அவர் சொன்ன ஒரு விஷயம் எனக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நம்ம ஒரு கம்பெனியில் 20%, 30% இல்லை 50% லாஸ் வரும்னு எதிர்பார்த்து இருந்தாலும் இங்கே ரிவார்ட் நிறையா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினச்சி இன்வெஸ்ட் பண்ணுற கம்பெனிஸில் எப்படி நம்ம போர்ட்ஃபோலியோவில் அலோகேட் பண்ணணும்னு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாரு. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு கம்பெனியில் 30% லாஸ் வரைக்கும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்க.
ஆனால் உங்கள் போர்ட்ஃபோலியோவை அது 1%க்கு மேலே பாதிக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 3% பொசிஷன் எடுக்கலாம். நீங்கள் 3% பொசிஷன் எடுக்கிறது மூலிமா 30% அந்த கம்பெனி ட்ராப் ஆனாலுமே உங்கள் போர்ட்ஃபோலியோ 1% தான் வந்து பாதிப்படையும். ஆனால் அது ஒரு மல்டி பேக்கர் ஸ்டாக்காக மாறும்போது, ஒரு 5 பேக்கரோ 10 பேக்கரோ மாறும்போது உங்கள் போர்ட்ஃபோலியோ 15% to 30% வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம பார்த்த கிளிப்பில் அவர் எப்படி கம்மியான பொசிஷன் சைஸிங் மூலிமா உங்கள் போர்ட்ஃபோலியோவில் பெரிய டெவலப்மெண்ட் எதுவும் நடக்காதுங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பார். உங்கள் போர்ட்ஃபோலியோலே நீங்கள் ஒரு கம்பெனிக்கு 0.5%o 1% தான் அலோகேட் பண்ணிங்கன்னா அது ஒரு 10 பேக்கராக மாறினாலுமே உங்கள் போர்ட்ஃபோலியோ 10% தான் வந்து அதிகமாகும். ஸோ உங்கள் போர்ட்ஃபோலியோவில் ஒரு நல்ல கம்பெனி அட் ரீசனபிள் ப்ரைஸ் நீங்கள் பிக் பண்ணாலுமே ரொம்ப கம்மியாக வாங்கினாலும் உங்களுக்கு அது பெருசாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காது. அட் the same time ரொம்ப அதிகமாக வாங்கி அது ஒரு தப்பான காலாக இருந்தாலும் அது உங்கள் போர்ட்ஃபோலியோவே ரிஸ்கில் கொண்டு போய் சேர்க்கும். ஸோ பொசிஷன் சைஸிங் எவ்வளோ முக்கியங்கிறத நீங்கள் இவர் வாயாலேருந்தே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோட லிங்க்கை நான் ஷேர் பண்ணுறேன். இது ரொம்பவே என்லைட்டனிங்கான ஒரு வீடியோவாக இருந்தது. இதை பற்றி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சி தான் இந்த வீடியோவில் Sailesh Raj Bhan பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். இப்போ நம்ம Zydus life sciences and Natco Pharma பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி மார்னிங் நான் வந்து ஒரு போஸ்ட் மேக் பண்ணியிருந்தேன். Zydus life sciences and Natco Pharma ரெண்டு கம்பெனியோட ஷேர் ப்ரைஸுமே அரௌண்ட் 933 ருபீஸில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. ஆப்வியஸாக ஒரு ஷேர் ப்ரைஸ் ஒரு கம்பெனியை பற்றியோ அந்த பிஸ்னஸோட க்ரோத் பற்றியோ இல்லை அந்த பிஸ்னஸோட ஃப்யூச்சர் பற்றியோ சொல்லாது. அந்த பிஸ்னஸோட பர்ஃபார்மன்ஸை அது எந்த விதமாகவும் இண்டிகேட் பண்ணாது. பட் வேல்யூவேஷன் மெட்ரிக்ஸ் கண்டிப்பாக வந்து அந்த பிஸ்னஸோட கரண்ட் ஸ்டேட் என்ன, ஃப்யூச்சரில் எவ்வளோ க்ரோத் இருக்குன்னு மார்க்கெட் ப்ரைஸ்ன்னு பண்ணுது, இது எல்லாமே சொல்லும். 933 ருபீஸில் ஜைடஸ் அட்ராக்டிவாக Natco Pharma அட்ராக்டிவான்னு பார்க்கறதுக்கு நம்ம அந்த ஷேர் ப்ரைஸை மட்டும் பார்த்தா டிசைட் பண்ணவே முடியாது. அதனால தான் ரெண்டும் ஒரே ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கும்போது உங்களுக்கு எது அட்ராக்டிவாக இருக்குன்னு நான் வந்து ஒரு போஸ்ட் மேக் பண்ணியிருந்தேன். நிறையா பேரோட கமெண்ட்ஸ் வந்து எனக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. சொக்கலிங்கம் 1638ங்கிறவர் Zydus for growth with standard state of மைண்டுன்னு சொல்லியிருக்காரு. Natco for super growth with ஆங்ஸைட்டின்னு வந்து சொல்லியிருக்காரு. இது ஒரு விதத்தில் கரெக்டும் கூட. ஏன்னா நாட்கோட volatility extremely high, but Zydus அவ்வளோ வாலட்டைலாக இருக்காது. ஆனால் ஜைடஸுமே வளர்ந்து வர ஒரு கம்பெனி, நாட்கோமே வளர்ந்துட்டு வர ஒரு கம்பெனி. ஸோ அந்த வாலட்டைலிட்டியில் ஹேண்டில் பண்ண முடிஞ்சவங்க, அந்த ஆங்ஸைட்டியை ஹேண்டில் பண்ண முடிஞ்சவங்களால மட்டும்தான் நாட்கோவில் இன்வெஸ்ட் பண்ண முடியும். பட் நீங்கள் ஸ்டேபிளான ஒரு ரிட்டர்ன் எதிர்பார்த்தீங்கன்னா ஜைடஸ் தான் சூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. சலலுதீன் 430ங்கிறவர் I am considering both for long டேர்ம்னு mention பண்ணியிருக்காரு. நானுமே ரெண்டு கம்பெனியுமே லாங் டேர்முக்கு தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், இன்வெஸ்ட் பண்ணவும் போகிறேன். எஸ்பிஐ மணிங்கிறவர் Zydus with Zydus wellness under it is பெட்டர்னு சொல்லியிருக்காரு. ஜைடஸ் வெல்னஸ்ங்கிற எஃப்எம்சிஜி கம்பெனியோட 58% ஸ்டேக் ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் கிட்ட தான் இருக்குது. அந்த எக்ஸ்போஷர் கிடைக்கிறனால இவர் வந்து ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் பெட்டர்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. 20 விதத்தில் ஒத்து போகிற மாதிரி தான் இருக்குது. Zydus for stability and decent return, Natco for future and volatility return வந்து ராம்குமார் சொல்லியிருக்காரு. இது நம்ம பார்த்த ஃபஸ்ட்டு கமெண்ட்டோட மேட்சிங்காக இருக்குது.
Zydus for long term, Natco for very long, but போத்தும் நான் கன்சிடர் பண்ணுவேன்னு பிரசாந்த் நேருங்கிறவர் சொல்லியிருக்காரு. வினோத் விகேங்கிறவர் I want Natco to go down to 700 ருபீஸ்ன்னு சொல்லியிருக்காரு. அவர் எந்த விதத்தில் 700 ருபீஸ் அட்ராக்டிவாக இருக்குன்னு மென்ஷன் பண்ணுறாரு எனக்கு பர்சனலாக தெரியல. நாட்கோ வேல்யூ பை ரேஞ்சில் இருக்கா இல்லையாங்கிறத பார்த்து தான் நம்மளால் இன்வெஸ்ட் பண்ண முடியும். நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நாட்கோ 8 to 9 PE கிட்ட தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. இப்போ 11 PE கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா ரீசெண்ட் டேஸில் 15-20% கிட்ட Natco share price wise appreciate ஆயிருக்கு. எதனால் 700 ருபீஸ்ன்னு மென்ஷன் பண்ணியிருக்காருன்னு தெரில. வினோத் விகே, நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் எதனால் நாட்கோ 700 ஆர் கீழே போனால் தான் வாங்குவீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். சரவணவேல் 3806ங்கிறவர், Zydus for safe investors, Natco for growth investors, blend of both makes a better investor. Natco மட்டும்தான் ஃபார் க்ரோத் இன்வெஸ்டர்ஸ்னு சொல்கிறதுல நான் கொஞ்சம் ஒத்து போகல. ஏன்னா ஜைடஸ்லேயுமே நல்ல க்ரோத் காட்டிட்டு வராங்க. ஃப்யூச்சரில் ஜைடஸுமே நல்லா வளரக்கூடிய ஒரு கம்பெனி தான். நாட்கோட மார்க்கெட் கேப் ஜைடஸோட ரொம்ப கம்மிங்கிற ஒரே காரணத்தினால நாட்கோவில் மட்டும்தான் க்ரோத் இருக்குங்கிற எந்த கட்டாயமே கிடையாது. லார்ஜ் கேப் கம்பெனி கூட வேகமாக வளர்கிறதுக்கான எல்லா பாசிபிலிட்டிஸும் இருக்குது. மூவேந்தன் 2810ங்கிறவர், I would like Zydus for the unique kind of business while Natco safest, but they need a blockbuster drug for the next rally to happen like ரெவ்லிமெட்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. நாட்கோ பிளாக் பஸ்டர் ட்ரக்ஸ் கிடச்சாதான் அவங்க நெக்ஸ்ட் ரேலியை கொண்டு வருவாங்கிறது உண்மைதான். Zydus got a safe and secure returns with ownership rights to wellness as well, since it's majority shareholder of it as well. Okay, Zydus வெல்னஸில் majority shareholder Zydus life sciences, அதனால வந்து செக்யூர் அண்ட் சேஃப் ரிட்டர்ன்ஸ் வரும்னு வந்து not your average பேல் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. Natco's got a volatile nature. I got them both, but I'm looking to pool a lot more cash into Zydus for the near future. So near ஃபியூச்சரில் அவர் ஜைடஸில் தான் நிறையா இன்வெஸ்ட் பண்ண போகிறங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காரு. இப்போ நான் ஜைடஸ் லைஃப் சயின்சஸோட ஓவர் வியூ அண்ட் PE EPS chart பார்த்துட்டு எதனால ஜைடஸ் எனக்கு அட்ராக்டிவாக இருக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். 93,000 crore market cap இருக்கிற கம்பெனி 934 ருபீஸில் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. அவங்களோட ஸ்டாக் PE 18.7, ROC ஆர்ஓஇலாம் வந்து ரீசனபிளாக இருக்குது. முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது அவங்களோட ஏர்னிங்ஸ் பர் ஷேரை எப்படி க்ரோ பண்ணிட்டு இருக்காங்கன்னு. லாஸ்ட் 10 இயர்ஸாக 15% சிஏஜிஆரில் அவங்க இபிஎஸ்ஸை காம்பவுண்ட் பண்ணிகிட்டே வராங்க. லாஸ்ட் 5 இயர்ஸ் பார்க்கும்போது 26.4%இல் க்ரோ பண்ணியிருக்காங்க. பட் லாஸ்ட் 3 இயர்ஸில் 2.48% தான். ஸோ க்ரோத் கொஞ்சம் டீஆக்சிலரேட் ஆகி ஸ்லோ டவுன் ஆயிருக்கு. கண்டிப்பாக இவங்க க்ரோத்தை மறுபடியும் பிக்கப் பண்ண போகிறாங்க. மேனேஜ்மெண்டோட கைடன்ஸுமே வந்து அதை தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்களோட PE and EPS chart பார்க்கும்போது அவங்க ஆவரேஜாக ட்ரேட் ஆகிட்டு இருந்த PE 22.5, கரண்ட்டாக அவங்க வந்து 20 பிக்கும் கீழே ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு டிஸ்கவுண்ட்டில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் என்னை பொறுத்த வரைக்கும் கரண்ட் வேல்யூவேஷன்லேயே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்ச்லேயும் எனக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. நான் பொறுமையாக ஏன் அக்யூமுலேஷனாக பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நம்ம கரண்ட் மார்க்கெட் சுச்சுவேஷனில் யூஎஸ் ஸ்டாக் மார்க்கெட்டில் எங்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். நான் இதில் ரெண்டு கம்பெனிஸ் PayPal and Dlocal பற்றி நிறையா வீடியோஸில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். நான் புதுசாக இந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம்னு டிசைட் பண்ணியிருக்கேன். அது வந்து அடோபி.
PayPal under வேல்யூடான கம்பெனி. அவங்க பைபேக்ஸ் வந்து அக்ரெசிவாக பண்ணிகிட்டே இருக்காங்க. ஷேர் ஹோல்டர் ஈல்ட் ஹிஸ்டாரிக்கலாக பார்க்கும்போது கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் ஹையஸ்ட்டில் இருக்குது. பேபாலோட என்டர்பிரைஸ் வேல்யூ பை சேல்ஸ் பார்க்கும்போது அவங்க இருக்கிறதுலே ஹிஸ்டாரிக்கலாக சீப்பஸ்ட்டாக நம்மளுக்கு வந்து கிடைக்கிறாங்க. இவங்கக்கிட்ட க்ரோத்தே இல்லைன்னு மார்க்கெட் ப்ரைஸ் பண்ணியிருக்கு. பட் க்ரோத் மினிமலாக இருக்குது. இவங்க ஃபாஸ்ட் க்ரோயிங் கம்பெனின்னு நான் வந்து கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். பட் இவங்க க்ரோத்தே இருக்காதுங்கிற மாதிரி மார்க்கெட் இவங்களை ப்ரைஸ் பண்ணியிருக்கு. இவங்க இன்ட்ரின்சிக் வேல்யூட ரொம்பவே கம்மியாக இருக்காங்கங்கிறத நான் பிலீவ் பண்ணுறேன். நல்ல ரிட்டர்ன் கொடுக்குங்கிறத நம்பி தான் நான் வந்து பேபாலில் ஒரு பொசிஷன் எடுத்திருக்கேன். Dlocal எனக்கு லாட்டின் அமெரிக்கன் மார்க்கெட்டில் எக்ஸ்போஷர் கொடுக்கும். லாட்டின் அமெரிக்கா ஒரு எமர்ஜிங் மார்க்கெட். ஸோ அங்கே இருக்கிற ஒரு ஃபின்டெக் கம்பெனியில் நம்மளுக்கு எக்ஸ்போஷர் கிடைக்குது, நல்ல க்ரோத் கொடுக்குங்கிறத நம்புகிறேன். அவங்களோட டிபிவி டோட்டல் பேமெண்ட் வால்யூமே சிக்னிஃபிகண்ட்டாக வளர்ந்துட்டே வருது. இவங்க வந்து ஒரு $4 to $5 billion market cap இருக்கிற கம்பெனி தான். ஃப்யூச்சரில் இவங்க ஒரு மல்டி பேக்கர் ஸ்டாக்காக மாறுவாங்கன்னு நம்பி தான் நான் டி லோக்கலில் ஒரு பொசிஷன் எடுத்திருக்கேன். அடோபியில் நான் வந்து இப்போ ஒரு பொசிஷன் எடுக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். மோஸ்ட்டாக நான் வந்து கம்மிங் வீக்லேயோ இல்லை நெக்ஸ்ட் வீக்லேயோ ஒரு ஸ்டார்டர் பொசிஷன் எடுத்துகிட்டு அங்கேருந்து அக்யூமுலேட் பண்ண ட்ரை பண்ணுவேன். அவங்க ஒரு subscription based business model run பண்ணுறதுனால அவங்களுக்கு ரெக்கரிங் ரெவன்யூ நிறையாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்க கண்டிப்பாக ஒரு அண்டர் வேல்யூ ஸ்டேட்டில் தான் இருக்காங்க. இவங்களோட பைபேக் ஈல்டும் சிக்னிஃபிகண்ட்லி ஹையாக இருக்குது. கரண்ட்டாக அடாபி கரெக்ட் ஆனதுக்கான காரணம் மார்க்கெட்டில் சென்டிமெண்ட் அண்ட் ஃபியர் பேஸ்ட்னால மட்டும்தான். ஏஐ வந்து அடாபியோட என்டையர் பிஸ்னஸ் மாடலே வந்து கம்ப்ளீட்டாக டிஸ்ட்ராய் பண்ணிடுங்கிற ஃபியரில் தான் அடாபி இவ்வளோ பெரிய டிஸ்கவுண்ட்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதே தான் ஆல்ஃபபெட் சுற்றி இருந்தது. பட் ஆல்ஃபபெட் ஏஐயால் டிஸ்டர்ப்ட் ஆகாதுங்கிறதுக்கான சயின்ஸ் ரொம்ப ஆப்வியஸாக தெரிஞ்சது. அடாபியில் அவ்வளோ ஆப்வியஸாக இன்னும் தெரியல. பட் அடாபியோட நம்பர்ஸ் வச்சு பார்க்கும்போது, அவங்களோட பாஸ்ட் ட்ராக் ரெக்கார்டு வச்சு பார்க்கும்போது இவங்க ஒரு ஃபினாமினலான பிஸ்னஸ் தான். ஏஐ இவங்களோட பிஸ்னஸ் மாடலுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக தான் அமையுங்கிறதையும் மேனேஜ்மெண்ட் நிறையா இன்டர்வியூஸில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் இன்னுமே இதை டீப் டைவ் பண்ணிட்டு தான் இருக்கேன். இதில் ஒரு பொசிஷன் எடுத்ததுக்கப்புறம் நான் கண்டிப்பாக உங்ககிட்ட அப்டேட்டும் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.